வெல்கம் டு கிச்சன்ல வந்து ஒரு ரொம்ப சிம்பிளா இருக்கும் ஆனா பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க இது என்னன்னா எல்லாருமே நம்ம எல்லாம் கடையிலேயே வாங்கி பழகிருக்கோம்ல அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு நம்ம தான் நம்ம செய்ய போறோம் ஆனா அது ஈஸி ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்ப வந்து நம்ம அவிச்சு எடுத்துட வேண்டிய அந்த அளவுக்கு செஞ்சுட்டிங்கன்னா போதும் ரொம்ப ஈஸியா இருக்கும் அதை நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம் அதே மாதிரி நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிச்சயமா உங்க பீட்பேக்கே யாரும் சொல்லுங்க ஓகேங்களா அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபர்ஸ்டில் சேல்ஸ்க்கு வந்துருக்கு சாரீ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நல்ல ஒரு ஹைஃபையாக இருக்கும் சாரீ கட்டும் போதே உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும் இல்லைனா ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் இதை கட்டிக்கலாம் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகான இந்த கட் ஒர்க்கும் இருக்கும் அதே மாதிரி ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி டிசைன் ச சமைக்க ஒர்க் இருக்குது இதுக்கு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த பார்டருக்கு மேட்சாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க சாரியில் வந்து முந்தி எல்லா சேரீக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் மொத்தம் இதில் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது சாரியோட ரேட்டு வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா தான் கூடவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க பாருங்கள் எக்கச்சக்கமான பேர் கேட்டுகிட்டு இருந்தேன் இந்த சாரி ரூபதி சாரி நமக்கு வந்திருக்கு இதனுடைய ரேட் வந்து ஐநூற்றி நாற்பது ரூபா சாரி ஐநூற்றம்பது ரூபா இதில் வந்து மொத்தம் நாலு கலர்ஸ் வந்துருக்கு நீங்கள் ஓகே தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம் ஃபுல் வீடியோ பார்க்கணும் நம்ம கிளாட் ப்ரஷன் மார்னிங் எயிட் ஓ கிளாக் வந்து ஃபுல் வீடியோ வரும் அதை பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் ஓகேங்களா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள் வாங்க நம்ம ஈஸியாக எப்படி செய்யுறதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்நாக் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோவில் தான் நம்ம செய்ய போகிறோம் ஏன்னா பிள்ளைங்க எல்லாருக்குமே பொட்டேட்டோ வந்து பிடிச்சது நீங்கள் எத்தனை பொட்டேட்டோ வேணாலும் எடுத்துக்கோங்க நான் வந்து ஒரு மூணு பொட்டோட்டோ எடுத்துருக்கேன் ரெண்டாக கட் பண்ணி ஃபர்ஸ்ட்லேயே அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க அவிச்சு இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க இந்த பொட்டேட்டோ வேக வைக்கும் போது உருளைக்கெழங்க ரொம்ப குழைய வச்சுட்டீங்கன்னா உங்களால் வந்து இந்த மாதிரி துருவி எடுக்க முடியாது ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க இந்த மாதிரி பதத்தில் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஓகேங்களா இப்போ நான் வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இருக்கையில் குட்டி குட்டியாக துருவோம் பார்த்தீங்களா அந்த எடுத்துக்கோங்க அதாவது மீடியம் எடுத்துருக்கேன் ரொம்ப சின்னது வேண்டாம் கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இல்லை கை வச்சு நீங்கள் பசங்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் இப்படி எடுத்தால் ஈஸியாக இருக்கும் எல்லாத்தையும் நம்ம துருவி எடுத்துக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு அழகாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க ஓகே இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம பார்த்துக்கோங்க இதை போட்டுக்கோங்க இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ண போறோன்னா காரத்துக்கு வந்து நீங்கள் தனி மிளகாய் தூள் போட்டாலும் ஓகே தான் இப்போ நான் வந்து நீங்கள் பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் ஓ இந்த இந்த நீங்கள் பெரிய ஸ்பூனாக ஒன்று போட்டுக்கோங்க நான் இதுவே ரொம்ப பிடிச்சி குட்டி கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கோங்க நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும் உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஓகே அடுத்தது பாத்தீங்கன்னா இது கூடவே கான்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு மூணு போட்டிருக்கேன் அதுக்கு வந்து நாலு ஸ்பூன் கான்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க கூடவே நல்ல கிறிஸ்பிக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் இல எல்லாத்தையும் நல்லா இப்படி போட்டுட்டு கை வச்சு பிசினிக்கோங்க இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கை வச்சு நம்ம பிசுனிக்கலாம் பிசைஞ்சி ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க இந்த கோதுமை மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா அதை மாதிரி பிசைஞ்சி எடுத்துக்கோங்க ஏ பாருங்க இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க நல்லா பிசைஞ்சிட்டு கை வச்சு பிசைங்க அப்போ தான் உங்களுக்கு நல்லா பிசை முடியும் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நான் வந்து பட்டர் ஷீட் இருக்கேன் அதனால நான் பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன் ஷீட் இல்லைன்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க நம்மளோட பிளாஸ்டிக் கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீளமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே எடுத்துட்டு இது எப்படி மடக்கிக்கோங்க மடக்கிட்டு இப்ப சப்பாத்திக்கு நம்ம தட்டுவோமா அதே மாதிரி நம்ம இப்போ பட்டர் ஷீட்டில் வந்து ஒட்டாது அதுக்காக தான் வச்சுக்கோங்க நல்ல நீளமா வர்ற மாதிரி கொஞ்சம் நிதானமா பாத்து பார்த்து அதாவது இது என்ன சொல்லுவோம் பட்டர் பட்டர் ஷீட் சாரி ஷீட் வச்சீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒட்டாது ஓகேங்களா அதனால நான் பட்டர் ஷீட் வச்சிருக்கேன் இந்த மாதிரி நீங்க வந்து ஈவனா நீட்டாக உங்களுக்கு வர மாதிரி பண்ணிக்கோங்க எனக்கு எப்பவுமே வராது இன்றைக்கி இல்ல நான் டெய்லி எப்பவுமே சொல்லுவேன் நமக்கு ஷேப் வந்து கரெக்டாகவே வராது நான் இந்த மாதிரி போட்டு உருட்டி எடுத்து வச்சுருக்கேன் இது அப்படியே நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஒன் அவர் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட போகிறேன் ஒரு ப்ளேட்டில் வச்சு மேலே வச்சு அதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன் ஒன் ஹவர் கழித்து நம்ம கட் பண்ணி எண்ணெயில் போட வேண்டியதான் அவ்வளோ அருமையாக இருக்கும் இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கப் போகிறோம் ஓகேங்களா வச்சுட்டு ஒன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னால் பாருங்கள் இந்த வேலை செய்கிறது மேலே எங்களுக்கு அப்படி சொட்டாதுன்னு பாருங்கள் இப்போ நம்ம வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் ஹவர் ஆகிட்டு பாருங்கள் அது அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன் ஓகேங்களா அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் அதை அப்படியே போட்டு பொறிச்சு எடுக்க வேண்டியதான் நான் ஆயில் ஊற்றியாச்சு உங்களுக்கு சின்ன பத்திரத்தில் வேணால் சின்ன பாத்திரத்தில் வச்சுக்கோங்க நான் இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்திருக்கேன் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க இப்போ தண் எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்க பாருங்க பாருங்கள் நீங்கள் எந்த சைஸில் வேணும் இப்படி நீளமாக வேணாலும் சரி இதை ரெண்டாக பாதையாக கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம் அது நம்மளுடைய ஆப்ஷன் தான் ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு பெருசாக எடுத்துக்குவோமா கத்தி நான் இந்த அளவுக்கு அதாவது வந்து நீங்கள் நார்மலாக கடையில் எப்படி வாங்குவோம் கடையில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா அது என்னது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அவ்வளோதான் எப்படி எந்த சைஸில் வேணுமோ நான் இப்போ வந்து இதை ரெண்டாக வெட்டிக்கிறேன் ஓகே வரைக்கும் போட்டுணும் முதல்ல இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிக்குவோம் கொஞ்சம் சூடாக இருக்கும்னால இதை வெட்டி எடுத்துக்கலாம் ஆயில் கொஞ்சம் சூடாகிடுச்சின்னு பார்க்குறதுக்கு லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கலாமா போட்டோன்னே மேலே எலும்பி வரணும் நமக்கு வரல அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் இந்த அளவுக்கு பெரிய சைஸாக வெட்டலானாலும் இதை கூட இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் வெட்டிக்கலாம் ஓகேங்களா நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன் இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டில் எடுத்துருக்கேன் போட்டு பொறிச்சு சாப்பிட்டு பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம வந்து கடையிலலாம் போயிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா அதை விட இது ரொம்பவே டாப்பாக இருக்கும் வீட்லேயே நம்ம செய்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ஒரு ஹைஜீனிக்காகவும் இருக்கும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் பாஸ்க்கு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும் பிள்ளைங்களும் எங்கள் மம்மி இவ்வளோ சூப்பர் சூப்பராக செஞ்சு தருவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லையோ காலேஜ்ல போய் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு தனி க்ரெடிட் வரும் ஆயில் நல்லா சூடாயிடுச்சு இப்போ நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடணுமோ ஒலியோ நீங்கள் இதை வந்து கிளறி விட வேண்டாம் ஓகே இது கொஞ்சம் நேரம் அப்படியே வெந்து மேலே அது பாட்டுக்கு வந்துடும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும் உள்ளே உடனே அதாவது கரண்ட் இரண்டி விட்டுறாதீங்க அப்படி கரண்டி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஞ்சிரும் இது அப்படியே தன்னாலேயே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறது வெந்துடுச்சுன்னா மேலே அது ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும் அப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாற்றி போடுங்க ஓகேங்களா ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் வந்து டக்குன்னு கொண்டு கரண்டி விட்டுட்டீங்கன்னா எல்லாமே உடஞ்சிரும் அதை வந்து இதாகிடும் ஸோ இப்படி கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்ததுக்கப்புறமா மெதுவாக நீங்கள் திருப்பி போடுங்க சூப்பராக வந்துடும் உங்களுக்கு நான் என்ன மெத்தடில் சொல்லி கொடுக்குறோம் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அதாவது நான் நிறைய போட்டுட்டேன் நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணாக கம்மி பண்ணி போடுங்க இப்படி ரெண்டு பக்கமாக நம்ம மாற்றி போட்டு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள் இந்த டைமில் நம்ம எடுத்துட வேண்டியதான் ஸ்டவ் இந்த டைமில் நம்ம சிம் பண்ணிக்கோங்க இங்கே பாருங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கொஞ்சம் நல்ல எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துருங்க எண்ணெயெல்லாம் ரொம்ப பிடிக்காது மொறு மொறுன்னு உங்களுக்கு அப்படியே ஒரு சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு அப்படியே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்குள்ள ஃப்ளேவர் அப்படி இருக்கு பாருங்களா இதை எடுத்து நீங்க சாஸ்ல தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒரே ஒரு பேட்ச் மட்டும் நம்ம போட்டு எடுத்துடலாம் ஓகேங்களா எடுத்துட்டு நான் காப்பிக்கிறேன் அடுத்தது வெட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அதையும் நல்ல ஆயில் நமக்கு நல்ல சூடாக தான் இருக்கு ஸோ அதையும் நம்ம கரெக்டாக கரெக்டான போட்டு வச்சிருவோம் சாப்பிட்டு பார்க்கலாம் அவ்வளோ சூப்பர் அருமை ஆஹா அற்புதம் இங்கே பார்த்தீங்களா அந்த அளவுக்கு இருக்கும் கட்டாயமா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுங்க இது வந்து நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு போட்டு எடுத்திருக்கேன் நல்ல நாலு பேர் நல்ல தாராளமா நீங்க சாப்பிடறதுக்கான அளவு இருக்கும் சோடா உப்பு அது இதுன்னு எதுவும் போடுறாங்க இப்ப வந்து கையே வைக்க கூடாது அப்படி இருக்கட்டும் அது நல்லா வந்து தன்னால கொஞ்சம் அந்த மாதிரி பிளஃபியா வந்த பிறகு தன்னாலேயே வரும் பார்க்கும் உங்களுக்கு தெரியுதா நல்ல ஒரு கிறிஸ்பியா இருக்கும் வாயில வச்சு நீங்க கடிக்கும் போது அவ்வளோ ஒரு கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும் இந்த மட்டும் போட்டு எடுத்துக்கலாம் செகண்ட் பேட்ச் வந்து நமக்கு தான் இருக்கு மேலே எழும்பி வரல நான் கொஞ்சம் மீடியமாக தான் வச்சிருக்கேன் அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பாருங்க சாஸ் வந்து பிள்ளைங்க கையில் கொடுத்துருங்க நல்லா சூடாக தான் இருக்கு ஆறுனா இன்னும் ரொம்ப கிறிஸ்பியா உங்களுக்கு தெரியும் எப்படிங்களா சுவே அட்டவாசமா இருக்கு

மறக்காம கிளாட் பெர்ஷ்னையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்